வணக்கம், நான் வருண் பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளுடைய காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி வேறொரு காணொலியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போவோம். ஏன்னா இந்த தலைப்புக்கான காரணம் அந்த காணொலியில இருக்கு.
ஹாய், தயவுசெய்து ஸ்வைப் பண்ணிட்டு போயிடாதீங்க. தமிழ் பற்று உண்மையிலே இருக்குது அப்படின்னா ஸ்வைப் பண்ணிடாதீங்க. வேற ஒன்றும் இல்லை. இப்போலாம் வந்து டிக்டாக்ல நிறைய பேர் வந்து தமிழ், தமிழன், தமிழச்சி அப்படின்லாம் ஹேஷ்டேக்லாம் போடுறீங்க, கால் ஃபார் தமிழ்லாம் போட்டு வீடியோஸ்லாம் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஏழாம் அறிவு படத்தில் சூர்யா சார் சொன்ன மாதிரி நம்ம வரலாறுல ஒன்று நமக்கே தெரியல அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு தெரில, நான் கேட்டு பார்த்துட்டேன். முதல்ல நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், அவங்களுக்கும் தெரில. அட்லீஸ்ட் உங்களுக்காவது தெரியுதான்னு பார்ப்போம்னு சொல்லி தான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிக்கேன். வேற ஒன்றும் இல்லை. Silappadikaram அப்படின்னு ஒன்று நமக்கு எல்லாருமே நம்ம சின்ன வயசுலலாம் படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அந்த Silappadikaram த்தில் மாதவி அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க. அந்த மாதவி வந்து ஒரு 11 வகை ஆடல் ஆடி இருந்திருக்காங்க. அந்த 11 வகை ஆடல் என்னென்ன அப்படின்றது எனக்கு தெரியும், நான் எடுத்துட்டேன், கேள்விப்பட்டுட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெட்டில் கூட இருக்குது, டீட்டெயில்டாக இல்லை. இப்போ அந்த 11 வகை ஆடலை எங்கெங்கே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றதும் கிடைக்கல. ஆனால் அந்த 11 வகை ஆடலில் ஒரே ஒரு டான்ஸ் வந்து இன்னமும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நான் கண்டுபிடிச்சேன். அந்த 11 வகை ஆடலை வந்து 11 வகை கூத்து அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் ஒன்றே ஒன்று குடக்கூத்து. அந்த குடக்கூத்தை தான் இப்போ நம்ம கரகாட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிச்சம் 10 எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. நிறையா லிட்ரேச்சர்ஸ், தமிழ் லிட்ரேச்சர்ஸ் படித்தவங்களெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன். ஒன்றும் கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லை, ரிப்ளை இல்லை. ஸோ உங்களுக்காவது டிக்டாக்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் தயவு செய்து என்னோடய ஐடி நேம் அட்டுன்னு சொல்லி மென்ஷன் போட்டு ஒரே ஒரு வீடியோ மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே உங்களுக்கு தமிழ் பற்று இருக்குது. ஏன்னா இப்போ நான் சொன்ன பிறகு நிறைய பேத்துக்கு ஆமாம் அது என்னவா தான் இருக்கும்ன்ற க்யூரியாசிட்டி வரும். அது உண்மையிலே இருக்குது அப்படின்னா தயவுசெய்து பண்ணுங்க. ஏன்னா ஏழாம் அறிவு படம் வந்ததுக்கு பிறகு தான் பல பேத்துக்கு போதி தர்மன்னா யாருன்னு எனக்கு தெரிஞ்சது. எனக்கே அப்படி தான், எனக்கு அதுக்கு முன்னாடிலாம் யாரும் தெரியாது. ஸோ இந்த வரலாறும் தெரியாமல் போயிடக்கூடாது. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு டான்ஸ் ஸ்டூடெண்ட்டு தான். எனக்கு வந்து ப்ராஜெக்ட் டெசர்டேஷனோட டாபிக் தான் இது. ஸோ இதில் தான் நான் ப்ராஜெக்டே பண்ணுறேன். ஸோ எனக்கும் யூஸாக இருக்கும். அப்படி நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சதை வீடியோ போஸ்ட் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா Silappadikaram ன்றது நம்ம தமிழ் சேர்ந்த ஒருத்தர் தான் எழுதியிருக்கார், இளங்கோவடிகள்ன்றவர் தான் எழுதியிருக்கார். ஆனால் இதை பற்றி மட்டும் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கிடைக்கல இன்ன வர. ஸோ உங்கள் யாருக்காவது உண்மையிலே தெரிஞ்சது, இதை பற்றி தெரிஞ்சதுன்னா நிறையா பேர்கிட்ட கேட்டு பாருங்கள். வாய்மொழியானும் சரி, இல்லை இந்த புக்கில் இருக்குது அப்படின்றதுனாலையும் சரி, எதுனாலும் தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். வீடியோ உண்மையிலே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணுறது என் நேமை மட்டும் அட்டன் போட்டு ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள்.
சரி, இப்போ புரிஞ்சிருக்கும் நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறது. Silappadikaram த்தில் இந்திர விழா அப்படின்னு சொல்லி ஒரு விழா நடக்குது. அதுல மாதவியின் அரங்கேற்றம் இருக்குது. அதுல தான் மாதவி 11 வகையான ஆடல் ஆடி காட்டுறான். இந்த 11 வகை நடனங்களும் தெய்வங்கள் ஆடிய நடனமாக பார்க்கப்படுகிறது. ஆனா Silappadikaram அப்படிங்கிற அந்த படைப்பு வந்து கடவுளை பத்தி பேசுறது கிடையாது. அதாவது ராமாயணம், மகாபாரதம் அந்த மாதிரி கிடையாது. ஒரு சராசரி நாட்டில் வாழ்ற மன்னன், மக்கள் இவங்களை பத்தி பார்க்கிற ஒரு விஷயம் தான். அப்போ தெய்வங்கள் ஆடிய நடனமாக காட்டப்படும் இந்த 11 ஆடல்களும் மாதவி ஆடும் பொழுது நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இது மக்கள் ஆடிய ஆட்டம் தான் தெரிய வருது.
அதாவது பண்டைய காலங்களில் இருந்த ஒரு நடன வகையை சார்ந்தது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த 11 வகையான நடனங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இளங்கோவடிகள் இது எப்படி சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பார்த்துருவோம். அதாவது இது எல்லாம் வந்து அவர் ஒரு கூத்து வகைகள் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல நடனம் கூத்து இது ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. நடனம்னா ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி, அதே கூத்துனா அதுல நடனம் இருக்கும், காட்சி அமைப்புகள் இருக்கும், வசனங்கள் இருக்கும், இசை கருவிகள் முழங்கும், ஆடிட்டே பாடுவாங்க, கதை சொல்லிட்டும் ஆடுவாங்க. ஒரு என்டையரா என்டர்டைனிங் ஃபேக்டர் தான் கூத்து. இப்போ இந்த 11 வகையான ஆடல்களும் Silappadikaram த்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்துருவோம். நம்பர் 1 கொடுக்கொட்டி. இது வந்து சிவபெருமான் ஆடிய நடனமாக கருதப்படுது. ரெண்டாவது அல்லியம், இது கிருஷ்ணர் யானை மீது ஆடியதா கருதப்படுது. மூணாவது கூடை, இது முருகன் ஆடியதா கருதப்படுது. நாலாவது குடம், இது வந்து கண்ணன் ஆடியதா கருதப்படுது. அஞ்சாவது பாண்டுரங்கம், இது சிவபெருமான் ஆடியதா கருதப்படுது. ஆறாவது மல், இது கிருஷ்ணர் ஆடியதா கருதப்படுது. ஏழாவதா துடி, இது முருகன் ஆடியதா கருதப்படுது. எட்டாவதா கடையம், இது இந்திராணி ஆடியதா கருதப்படுது. ஒன்பது பேடியாட்டம், இது வந்து மன்மதன் அதாவது காமன் ஆடியதா கருதப்படுது. பத்தாவதா Marakkal, இது துர்கை ஆடியதா கருதப்படுது. கடைசியா 11வது பாவை, இது லட்சுமி தேவி ஆடியதா கருதப்படுது. இப்ப இந்த 11 வகையான கூத்துல எனக்கு 2 கூத்து மட்டும் எதுன்னு சரியா டிரைவ் பண்ண முடியல. அதுல 1 அல்லியம், 2 மல்லுக்கூத்து. இப்ப மீதம் உள்ளதுல ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல அந்த சகோதரி சொன்னதுதான் கூடை கூத்து அப்படிங்கிறது வந்து வேற ஒண்ணும் இல்ல, கரகாட்டம். தலையில ஒரு கூடை போன்ற ஒரு பொருளை வைத்துக்கொண்டு ஆடுவதே கரகாட்டம். அடுத்தது கொடுக்கொட்டி. இது எந்த வகையான நடனம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கொடுக்கொட்டி அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியும் இருக்கு. அந்த இசைக்கருவி எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பறை வகையை சார்ந்தது. அதுவும் இல்லாம இந்த ஆட்டம் Silappadikaram த்துல சிவபெருமான் ஆடியதாக சொல்லப்படுது. பொதுவாக சிவபெருமான் ஆடும் பொழுது அவருடைய கைகளாலேயே இசைக்கருவியும் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த இசைக்கருவியும் பறை வகையை சார்ந்ததால பறையை கையில் வைத்து அடித்துக்கொண்டு ஆடும் ஆட்டம் பறையாட்டம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வரலாம். சோ கொடுக்கொட்டி பறையாட்டம். அடுத்தது குடம். Silappadikaram த்துல குடம் கூத்து வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, வாமனன் அவதாரம் எடுத்த பெருமாள் 3 அடி நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட கேட்க முதல் அடியில வானத்தை அளந்துடுறாரு, ரெண்டாவது அடியில பூமி அளந்துடுறாரு, மூணாவதா நான் எங்க கால் வைக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த மன்னன் என் தலையில வையே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கண்ணன் ஆடிய ஆட்டம் தான் குடம் கூத்து அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த குடம் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கான இன்னொரு பொருள் ஒன்று பார்த்துருவோம். தாண்டுதல் அப்படிங்கறத அர்த்தம் இருக்கு. அதாவது ஜம்ப் பண்ணு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி குடம்னா ஜம்பிங்னு இன்னொரு பொருள் இருக்கு. அப்ப பெருமாள் இங்க என்ன பண்றாருன்னா, இந்த பூமி அளக்கிறது வானம் அளக்கும் போதெல்லாம் ஒரு எட்டு தாண்டுறாரு அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி தாண்டி தாண்டி ஆடுற ஆட்டத்தின் பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா பாய்ந்த ஆட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ குடம் கரணம். அடுத்தது பாண்டுரங்கம். இந்த நடனத்தை ஆடியது சிவபெருமான். யார் முன்னாடின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா முன்னாடி ஆடுறாரு. இது வந்து சிவபெருமான் சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஆடுறாரு. இந்த நடனம் முடிந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுறாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கதைகள் இருக்கு. அப்படி நாட்டுக்குள்ள சண்டை போடுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு போர் வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கூத்துகள் நடக்கும், எந்த மாதிரி கூத்து ஆடுவாங்க இல்லைன்னா பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குரவை கூத்து அப்படிங்கிற ஒரு கூத்து இருக்கு. இது நாட்டுல வந்து போர் நடக்கும் போதோ இல்ல போர் நடக்கிறதுக்கு முன்னாடியோ இந்த மாதிரி கூத்துகள் வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது தீய சகுனங்கள் இல்லைன்னா நாட்டுக்கு ஆகாத ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அப்பவும் குரவை கூத்து நடத்துவாங்க.
இந்த குரவை கூத்துல இருந்து தான் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு சந்தோஷம் அப்படிங்கிற பழமொழி வந்துச்சு. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் இந்த ஆட்டம் ஆடும் பொழுது சாம்பலை எடுத்து அவருடைய மேலெல்லாம் பூசிக்கிட்டு ஆடினாரு அப்படின்னு சொல்றாங்க. குரவை கூத்துலையும் வண்ணங்கள் பூசிக்கொண்டு ஆடுவது குறிப்பிடத்தக்கது. சோ பாண்டுரங்கம் குரவை கூத்து. அடுத்தது துடிக்கூத்து. துடினா என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு இசைக்கருவியும் இருக்கு. அந்த இசைக்கருவி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த உடுக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உடுக்கை மாதிரியே இருக்கும். என்ன ஒரு சின்ன வித்தியாசம், உடுக்கை வந்து நீங்க ஒரு கையால அடிக்க முடியும், சிவபெருமானுடைய கையில் இருக்கும் இல்லையா. ஆனா துடி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய இரண்டு கையையும் பயன்படுத்தி அடிக்கக்கூடியது. அப்ப துடி அடித்துக்கொண்டு ஆடும் ஆட்டம் தான் துடிக்கூத்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பேடி ஆட்டம். இதனுடைய தேடல்ல எனக்கு 2 பாயிண்ட்ஸ் கிடைச்சது. முதல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பேடி ஆட்டம் யார் ஆடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா மன்மதன், அதாவது காமன் ஆடுறாரு. அவர் எப்படி ஆடுறாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய மகனை வந்து கைது பண்ணி வச்சிடுறாங்க. தன்னுடைய மகனை காப்பாற்ற போகும்போது அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருது. அதனால என்ன பண்றாருன்னா ஒரு பெண் வேடமிட்டு போய் அந்த கூத்தை ஆடிட்டு வராரு. இங்க காமன் பெண் போல வேடமிட்டு ஆடுனதுனால இது வந்து திருநங்கைகளின் ஆட்டம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். திருநங்கைகள் ஆடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூத்தாண்டர் திருவிழா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு திருநங்கைகளும் இல்லைன்னா அரவாணிகள் எல்லாம் வந்து ஆடுவாங்க. அப்போ அதுக்கு பேரே வந்து கூத்துல தான் ஆரம்பிக்குது, கூத்தாண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மன்மதன் பெண் போல வேடமிட்டு ஆடுனதுனால இது வந்து திருநங்கைகளின் ஆட்டமா கூட இருக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பேடி அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து களி அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அதே மாதிரி நடன வகையிலையும் களி நடனம் அப்படிங்கிற ஒரு நடனம் இருக்கு. இது கலாய் கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கலாய் கூத்து என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள போனோம்னா கலை கூத்தன் நின்று ஆடுவதற்கு நாடு மூங்கில் கொம்பு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பொருள் வருது. அப்போ மூங்கில் கம்பு வைத்துக் கொண்டு ஆடும் ஆட்டம் என்ன? இந்த கைத்து மேல நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூங்கில் கம்பை தான் கையில வச்சு நடந்து போவாங்க. அதுவும் இல்லாம இந்த கைத்து மேல நடக்கும்போது எல்லாருக்கும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பயம் வரும். ஏன்னா அவங்க மேல இருந்து கீழே விழுந்துடக்கூடாது, பார்த்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப இங்க பயம் என்ற சொல்லும் பேடி கூத்து அப்படிங்கிற ஒரு சொல்லும் இணையாவது. சரி, கைத்து மேல நடந்து சர்க்கஸ் காட்டுறதெல்லாம் எப்படிங்க நடன வகையில சேரும் அப்படின்னு நீங்க எங்கிட்ட கேட்டீங்கன்னா நான் முதல்ல சொன்னேன் இதெல்லாம் நடனம் கிடையாது, இளங்கோவடிகள் இதெல்லாம் ஒரு வகையான கூத்து அப்படின்னு சொல்றாரு. சரி, இதுதான் ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது மரக்கால். இதை நான் சொல்லவே தேவையில்லை, நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. காலில் ஒரு மரத்தை கட்டிட்டு அதை வந்து மரக்கால வச்சு ஆடுற ஒரு ஆட்டம். இது துர்காதேவி ஆடின ஆட்டமா சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே வந்து அசுரர்கள் எல்லாம் தேலு பாம்பா மாறி ரொம்ப தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே துர்காதேவிக்கு கோவம் வந்து என்ன பண்ணாங்கன்னா காலில் ஒரு கட்டையை கட்டிட்டு, ஏன்னா கீழே நடக்க முடியாது, தேள் கொட்டிரும் பாம்பு கடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் ஒரு கட்டையை கட்டிட்டு போட்ட ஆட்டத்தில் எல்லா பூச்சிகளும் செத்து போச்சு. அப்போ தமிழர்களுடைய நடன கலையில காலில் கட்டையை கட்டிட்டு மரக்கால் ஆட்டம் அப்படிங்கிற ஒரு ஆட்டமும் இருக்கு. அடுத்தது பாவை. பாவை கூத்து அப்படின்னு ஒரு கூத்தை இருக்கு. இந்த கூத்தை வந்து தொற்பாவை கூத்து அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் ஒரு சில படங்கள்ல நீங்க பார்த்திருக்கலாம். தசாவதாரம் படத்துல கூட முகுந்த முகுந்த சாங்குக்கு வரும். ஸோ 11 வகையான ஆடல்கள்ல 9 வகையான ஆடல்கள் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்னும் 2 பாக்கி. அது வந்து அல்லியம், இன்னொன்று வந்து மல்லு. இந்த மல்லுக்கூத்து அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மலியுத்தம் பண்ணிக்கொண்டே ஆடுவது, அதாவது சண்டை போட்டு ஆடுறது. ஆனால் மல்லுக்கூத்தும் அல்லியமும் வந்து என்னால் டிரைவ் பண்ண முடியல. யாராவது நாட்டுப்புற கலைகள் தெரிஞ்சவங்க இல்லைன்னா நாட்டுக்கூத்தெல்லாம் நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டோம்னா மேபி நம்மளுக்கு விடை கிடைக்கலாம். ஸோ ஆகவே காப்பியங்களில் கடவுள் ஆடிய நடனமாக கருதப்படும் இந்த 11 வகையான ஆடல்களும் ஆடுறது யாருன்னா மாதவி. மாதவி கடவுள் கிடையாது, மானுடர் குலத்தை சேர்ந்தவ. அப்படின்னா இதெல்லாம் கடவுள் ஆடிய ஆட்டமா இல்லையான்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் தமிழர்கள் ஆடிய கூத்துக்கலை தான். இந்த தேடலுக்கு அந்த சகோதரி தான் காரணம். நான் டிக்டாக்ல இல்லை, யாராவது இந்த காணொலியை அந்த சகோதரி கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். நன்றி.